Hello everyone, I'm Parthiban. Welcome you to SAP ViEWS. இன்னைக்கு டேட்டு 17/5/2025. இந்த வீடியோவை ஈவினிங் ஒரு 3:50க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து NEET UG 2025 result release பண்ணுறதுக்கு வெளியிட தடை. மேலும் ஒரு வழக்கு பதியப்பட்டு NEET UG 2025னுடைய ரிசல்ட்டை வெளியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இப்போது இந்த வீடியோவை இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு நேற்றிலிருந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது ஒரு ஹைலைட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே மத்திய பிரதேஷ் இண்டோரில் பார்த்தீங்கன்னா 12க்கும் மேற்பட்ட தேர்வு மையங்களில் பவர் ஃபெயிலியர் ஆச்சு. அதனால் மாணவர்களால் சரிவர தேர்வு எழுத முடியவில்லை. பவர் ஃபெயிலியர் ஆனதுக்கு வேறு எந்த ஒரு பேக்கப்பும் கொடுக்கல. லாஸ்ட்டு 30 மினிட்ஸ் மட்டும் எமர்ஜென்சி லைட்டும் அது போக கேண்டிலும் ப்ரொவைட் பண்ணாங்க. அதனால் தேர்வை சரிவர எழுத முடியவில்லை. மறுதேர்வு நடத்துவதற்கு வழக்கு தொடுத்திருந்தனர். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா NTA தரப்பில் விளக்க நோட்டீஸ் கொடுத்து வருகின்ற 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதற்கான ஹியரிங் NTA தரப்பில் ஹியரிங் வேணும் அப்படின்ட்டும், அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட தேர்வு மையங்களை தவிர மற்ற இடங்களில் NEET UG 2025னுடைய ரிசல்ட்டை வெளியிடுவதற்கு அனுமதி வேணும், மாணவர்கள் வந்து கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு NTA சார்பில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ரெகுலராக பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போது அதன் தொடர்ச்சியாக இப்போ தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கிற்கு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான அப்டேட் கொடுக்குற எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். கவுன்சிலிங் ப்ராசஸ், NEET UG 2025னுடைய each and every update, அதுக்கப்புறம் அட்மிஷன், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
மேலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் 18 நியூஸ் அப்டேட்டில் இன்றைக்கி வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டர்டே மே 17 2025 வந்த செய்தியினுடைய தொகுப்பு. நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை, சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. போஸ்டட் டைம் பார்த்தீங்கன்னா 3:16. நம்ம வந்து 3:50க்கு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். கவனச்சிதறல் காரணமாக திறமையாக தேர்வு எழுத முடியாத நிலையில் கூடுதல் நேரமும் ஒதுக்கப்படவில்லை எனவும் முழுமையாக தேர்வு எழுத முடியாததால் தேசிய தேர்வு முகமைக்கு புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் மனுவில் கூறியுள்ளனர். அப்போது சென்னையில் ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், ஆவடியில் ஒரு சில சென்டர்ஸில் மழையின் காரணமாகவும் மின்சார தடங்கள் காரணமாகவும் மாணவர்களால் சரிவர தேர்வு எழுத முடியவில்லை. நிறைய கொஷின்ஸை வந்து அட்டன் பண்ண முடியல, அதுக்கான கூடுதல் நேரமும் ஒதுக்கப்படவில்லை. இதுக்கான புகாரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாணவர்கள் சார்பாக என்டிஏக்கு மெயில் போட்டும் அங்கிருந்து என்டிஏ தரப்புலேருந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை மாணவர்களும் பெற்றோர்களும் நாடியுள்ளனர். சரி, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மின்தடையால் பாதிக்கப்பட்ட நீட் தேர்வு மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதனால் மின்தடையால் பாதிக்கப்பட்ட நீட் தேர்வு மாணவர்களுக்கு ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபைல் பண்ண கேஸுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து அதாவது அதுவரை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரிசல்ட்டை வந்து வித்ஹெல்ட் பண்ணுங்க அப்படின்னு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் மே 4ஆம் தேதி சண்டே நடந்தது. பிற்பகல் 2 மணிக்கு தேர்வு தொடங்கிய நிலையில் 2:45 மணிக்கு துவங்கிய மழையின் காரணமாக 2:45க்கு மழை வந்தது. 3 மணியிலிருந்து 4:15 மணி வரை மின்தடை ஏற்பட்டது. தேர்வை முழுமையாக எழுத முடியவில்லை என கூறி மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரியும் திருவள்ளூரைச் சேர்ந்த மாணவிகள், அதே போல் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மாணவர்கள், ராணிப்பேட்டையைச் சேர்ந்த மாணவர் உட்பட 13 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மின்தடையின் காரணமாக குறைவான வெளிச்சத்தில் தேர்வு எழுதியதாகவும் தேர்வு மையத்திற்குள் மழைநீர் புகுந்துவிட்டது, எக்ஸாம் சென்டருக்குள்ளே மழைநீர் புகுந்தது, மாற்று இடத்திலிருந்து தேர்வு எழுத அறிவுறுத்தப்பட்டதால் அதுக்கு இன்னொரு எக்ஸாம் ஹாலுக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ இதனால் டைம் லாஸ் ஆகிருக்குது.
சிரமத்திற்குள்ளானதாகவும் கூறியுள்ளனர். கவனச்சிதறல் ஏற்பட்டது காரணமாகவும் திறமையாக தேர்வு எழுத முடியவில்லை, நிறைய கேள்விகளுக்கு விடையளிக்க முடியவில்லை, இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு டைமும் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும், முழுமையாக தேர்வு எழுத முடியாததால் தேசிய தேர்வு முகமைக்கு NTAக்கு மெயில் அனுப்பிச்சும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் அந்த மனுவில் கூறியுள்ளனர். பலருடைய கனவான, நிறைய பேர்த்தினுடைய கனவு இதுதான். மருத்துவ படிப்பின் நுழைவுத் தேர்வில் சிறு குறைபாடும் மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதித்துவிடும். அப்போது அந்த 180 மினிட்ஸ் வந்து அவங்களுக்கு லாஸ் ஆகிருக்குது. முழுமையாக 180 மினிட்ஸ் கொடுக்கல, இந்த இடையூறெல்லாம் இருந்திருக்குது. அதனால் அந்த மாணவர்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வேண்டும், அதனால் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்றும் மாணவர்கள் சார்பாக, அந்த 13 மாணவர்கள் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு முடியும் வரை, இந்த கேஸ் வந்து முடியிற வரை தேர்வு முடிவுகளை வெளியிட தேசிய தேர்வு முகமைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, இப்போது இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுவை விசாரித்த நீதிபதி மாண்புமிகு வி. லட்சுமி நாராயணன் முன் விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan மின்தடை ஏற்பட்டதா என்பது குறித்தும், அவ்வாறு மின்தடை ஏற்பட்டிருந்தால் மாணவர்களின் கோரிக்கை பரிசீலிப்பது குறித்தும் பதிலளிக்க கால அவகாசம் வேண்டும் என்றும் கூறினார். சரி, இப்போ இதையடுத்து மனுவுக்கு பதிலளிக்கும்படி மத்திய அரசு தேசிய தேர்வு மருத்துவ ஆணையம் NTA பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி அதுவரை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது எனவும் கூறியுள்ளார். சரி, அப்போது இந்த வழக்கு முடிகிற வரை தேர்வு முடிவுகள் வெளியிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய விசாரணை, இதுக்கான நெக்ஸ்ட் ஹியரிங் தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜூன் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அப்போ ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் ஆஸ் பர் NTAனுடைய நோட்டிஃபிகேஷனில் ஜூன் 17 வந்து ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் எப்போ ஹியரிங்க்கு வருது? ஜூன் 2ஆம் தேதி வருது. இப்போது ஏற்கனவே NTA தரப்பில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் மத்திய பிரதேசம் மாநிலத்தில் இந்தூரில் அந்த ஃபைல் பண்ண கேஸுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது அதே மாதிரி இங்கேயும் கொடுப்பாங்களா என்ன அப்படிங்கிறத இனி வரக்கூடிய அப்டேட்டில், வரக்கூடிய வீடியோஸில் அந்த அப்டேட் கிடைச்ச உடனே நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். அதே போல் SAP ViEWS YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1 to 1 counselling guidance தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேலும் இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே எம்பிலையும், அதாவது மத்திய பிரதேசத்துலேயும் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஹியரிங் வருகின்ற திங்கட்கிழமை 19th அன்னைக்கு ஹியரிங்க்கு வருது. அது போக கூடுதலாக இன்னொரு வழக்கு தமிழ்நாட்டில் வழக்கு தொடரப்பட்டு சென்னை ஹைகோர்ட் வந்து நீட் ரிசல்ட்டை வெளியிடுறதுக்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அப்டேட் கொடுத்தாச்சு. இனி ஃபர்தராக எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருங்க. உடனுக்குடனாக போஸ்ட் பண்ணிடலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.